உலகம்பட்டி அந்தோணியார் கோவில் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
மத்தவங்க கிட்ட போகாதீங்கப்பா.
விட்டு விட்டு விட்டு
மாடு பிடிப்பா
திண்டுக்கல்
விட்டு விட்டு மாடு விட்டு விட்டு
விட்டுருப்பா.
மாவட்டம் உலகம்பட்டி அந்தோணியார் கோவில் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
விடு.
மஸ்தான் உள்ள இருக்க நம்பரை செக் பண்ணிட்டே இருங்க. யாராவது உள்ள
செக் பண்ணு.
அடுத்த மாடு
வந்துருவாங்க.
333.
சிறுகுடி ஆர்டிஆர் சக்தி ராஜா மாடு. மாட்டின் பெயர் முனி அவுத்துவிடப்படுகிறது. தூங்காதப்பா, வாப்பா முனியா, வாப்பா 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 முனியா வாப்பா, படுக்காத படுக்காதயா படுக்காதயா வாயா.
சட்டை வருகின்ற காலைக்கு
ஊட்டா ஊட்டா.
நிவார் 90 வழங்கும் டிராவல் பேக் 1, கோல் சோடா அண்டா 1, நிவார் 90 வழங்கும் ட்ராலி பேக்கு.
அடுத்த மாடு குடி நினைவாக சிறுகுடி ஆர்டிஆர் சக்தி ராஜா மாடு. மாட்டின் பெயர் முனி அவுத்துவிடப்படுகிறது.
ட்ராலி பேக்கு இந்த மாட்டுக்கு.
அடுத்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் மேலூர் அப்பத்துறை.
அந்த மாடு உள்ள கொண்டுட்டு வரும்போது வேற ஏதாவது நம்ம நம்பர் போட்ட டிஷர்ட் போட்டு வந்தா உள்ள விடாதீங்க.
தம்பி, இந்த
16 பொறுமையா புடி. பரிசு விட்டுறா.
போலியா உள்ள வரக்கூடாது. போலியா உள்ள வந்தா உங்களை கைது செய்யப்படுகிறது சொல்லிட்டான். நம்பர் பழைய மாத்தினா வரக்கூடாது உள்ள.
அடுத்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் மேலூர் அப்பாத்துறை பேட்டக்காளி சிறுகுடி செல்வி சார்பாக காலை அவுத்துவிடப்படுகிறது.
ஏமாத்திட்டு உள்ள வராதீங்கப்பா. அப்புறம் அடுத்த வருஷம் கூட கலந்துக்க முடியாது எங்கேயுமே.
தஞ்சாவூர் மாவட்டம் மேலூர் அப்பாத்துறை பேட்டக்காளி காலை அவுத்துவிடப்படுகிறது.
மாட்டுக்கு தங்க காசு, தங்க காசு, தங்க காசு. கரூர் பாப்பி வழங்கும் தங்க காசு. கோழி சோடா வழங்கும் அண்டா, அனுத்து வழங்கும் குக்கரு.
அடுத்த மாடு நடுமுதலைக்குடம்
சூப்பரா மாடு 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 வெட்டு, மாடு வெட்டு.
நினைவாக தஞ்சாவூர் மாவட்டம் மணலியூர்பட்டி மயில் மாடு ஆர்கே பிரபு தம்பிகள் மாடுகள் அவுத்துவிடப்படுகிறது.
தம்பி தொட்டு தொட்டு பார்க்காதா, புடிஞ்சு பாரு போ. சூப்பர். மாடை கட்டண கட்டண சைக்கிள் சைக்கிள் இந்த மாதிரி சைக்கிள்.
நடுமுதலைக்குளம் நினைவாக தஞ்சாவூர் மாவட்டம் மணலியேரி
தம்பி மாட்டின் உரிமையாளர் இந்த பக்கம் வாங்க.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
தம்பி
ஆர்கே பிரபு தம்பி அவர்களால் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
சைக்கிள் மாடு வெட்டு. சைக்கிள் சைக்கிள் உள்ள டோக்கன் இருக்கு பாருடா தம்பி, உள்ள டோக்கன் இருக்கு. சாயந்தரம் கமிட்டிக்கு வா, சேர் வாங்கிக்க, யூனியன் சேர் வாங்கிக்க. போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா. தூக்கு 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 தூக்கு. ஓடு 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 ஓடு. அடுத்த மாடு ஐக்கிச்சு அண்டா, கரூர் பாபி தலானி, அனுசு குக்கரு, அமைச்சர் கிஃப்ட் பாக்ஸ். சேர் இருக்கா? சர்ப்ரைஸ் வழங்கும் சேர். வருகின்ற காலுக்கு சர்ப்ரைஸ் வழங்கும் சேரு.
கோவை மாவட்டம் புதூர் ஏவிஆர் மரக்காலை அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பர். பொங்கலோ பொங்கல். ஆஹா, சூப்பரா சூப்பரா சூப்பரா. விட்டுறாத விட்டுறாத வீரா. மாடு பிடி மாடு விட்டு விட்டுறா விடுறா. 107.
புடி மாடு. பாவத்துல சின்ன கன்றா.
எப்பா உள்ள வாடிக்குள்ள கயிறு அவுக்குறவங்க நல்லா அவருங்க அவங்க காலில் சுத்திக்கிறதுல கயிறு அவுக்குறவங்க நல்லா கரெக்டா அறுத்து விடுங்க
சார் சார் கயிறோட ஓடி இழுத்துட்டு போயிடுது மாடு, இழுத்துட்டு போயிடு, கயிறோட இழுத்துட்டு போயிடுது மாடு, விட்டுறாங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளை உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
காவேரி அண்டா கரூர் பாட்டி அமைச்சர்.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
சார். அந்த ரன்வேல அங்க பாருங்க, காலையின் உரிமையாளர் இல்லாம வாலண்டியர்ஸ் மாதிரி நிறைய பேர் நிக்கிறாங்க.
அடுத்த மாடு நாமக்கல் பொட்டிநாயக்கன்
வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள்.
அவங்க என்ன செய்யறாங்க அங்க?
பொட்டிரெட்டியாப்பட்டி KM பாலாஜி பெரிய கொம்பு மாடு,
அதனால மாடு ரிட்டர்ன் ஆக போது. இங்க ஏற்கனவே பெறவாடியில் நிறைய மாடுகள் இருக்கு சார். அங்க இருக்க இந்த வெஹிக்கிள்ல இருக்க போலீசார் அதை கொஞ்சம் பார்த்து ஹெல்ப் பண்ணுங்க சார். அந்த ரன்வேல இருக்கிற மித்த வாலண்டியர்ஸ், மாட்டின் உரிமையாளர்.
கொம்பு மாடு அவுத்துவிடப்படுகிறது.
அடுத்த மாடு பீரோ தங்ககாசு, பீரோ தங்க சங்கீதா அமைச்சர் தங்ககாசு.
அடுத்த மாடு மண்ணாடி மங்கலம் வீட்டு நினைவாக கே கல்லம்பட்டி சித்தார்த்தன் நினைவாக
எஸ்டி கொரியர் பீரோ, எஸ்டி கொரியர் வந்து பீரோ. பெரிய பெரிய
MS Meenakshi catering service Teras மாடு.
போடு போடு போடு.
MS Meenakshi catering service தேரா மாடு.
surprise சேர் வாங்கிட்டானே. போயிட்டு போயிட்டோம். வருகின்ற கால அந்த ஒன்று. தம்பி என்ன போட? ஏ தம்பி, ஏ என்ன போட தம்பி?
தல மாடு பிடிக்கத்தான் நிக்கிறாங்க.
என்ன போட?
மாடு பிடிக்கத்தானே கொண்டு வர்ற? அக்கிரம் பேசக்கூடாது. என்ன மாடு கொண்டு வந்தா மாடோட வந்துக்க.
சும்மா சைக்கிள் சைக்கிள் சைக்கிளா சைக்கிளா?
சொல்ல கேட்காத. மாடு அடுத்த வாரம் டோக்கன்
தங்க காசு வர மாட்டுக்கு அண்ணாச்சி, தங்க காசு வர சைக்கிள்
அடுத்த மாடு வானப்பட்டி தனராஜா கோணப்பட்டி சேது நினைவாக தெற்கு பட்டி பிரேம் காலை அவுத்துவிடப்படுகிறது.
இந்தா போயிட்டு வா, ஓடுங்க, போ போ ஓடு, சேர வாங்கிக்க, போயிட்டு வா. அடுத்த மாடு சண்டா குக்கரு.
அடுத்த மாடு திண்டுக்கல் மாவட்டம்
போயிட்டு போயிட்டு மாடு விட்டு விட்டு புடி மாடு, விட்டு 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 புடி மாடு புடி மாடு.
நாயக்கம்பட்டி மாவீரன் கேபி நினைவாக கரிகாலன் பிரதர்ஸ் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
64
அடுத்த மாடு திண்டுக்கல் மாவட்டம்
64 கூட
64 நம்பர் கொடுப்பா. 64 நம்பர்.
ஆத்தூர் வண்டிக்காரியம்மன் கோயில் மாடு மாடின் பெயர் காளி.
மூணு தௌசண்ட்ல போறாங்க.
மாட்டுக்கார வெளியே போங்கப்பா கொஞ்சம்.
மூணு சுத்துல மருந்து கொடு.
சார் சார் சார், இந்த மாடை கொஞ்ச நேரம் நிப்பாட்டுப்பா.
ஏய் மாடை நிப்பாட்டு பார்த்தா மாட்டுக்கார அனுப்பிடுப்பா.
100 நம்பரு 3 பேர் சார்.
இந்த மாட்டுக்கார மேல வெளியே அனுப்பு.
3 பேர் இருக்காங்க சார் உள்ள.
கிளம்பு கிளம்பு, ஓடு போயிட்டு வா. காவேரி வழங்கும் தங்க உனக்கு போயிட்டு வா. போதுமா?
மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் தள்ளி நின்னுங்க தம்பி, உள்ள போயிருச்சு.
காவேரி தங்க
அடுத்த மாடு, அடுத்த மாடு மஞ்சமலை நாடு,
மாடு வெற்றி மாடு. தாங்க கொடு. உள்ள தங்க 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 இருக்கு.
திண்டுக்கல் மாவட்டம் முத்தழகுப்பட்டி மருது மாடு.
187 வெளியில வந்துரு. 187 வெளியில வந்துரு.
திண்டுக்கல் மாவட்டம் முத்தழகுப்பட்டி மருது மாடு அவுத்து விடப்படுகிறது.
197 197 அவனே வெளியேற்றி அவனே வெளியேற்றி விடுங்க.
சார், அந்த பையன் வெளியேற்றி விடுங்க.
வருகின்ற காலைக்கு
அடுத்த மாடு பாலமேடு வடக்கு தெரு திரு கருப்புசாமி முனியாண்டி கார்த்திக் மாடு.
அண்டா ஒன்று எஸ்பி கொரியர் பீரோ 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 இந்த மாட்டுக்கு பீரோ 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 பே ஏ தம்பி ஏ இங்க பாரியா பீரோ பீரோ
பாலமேடு வடக்கு தெரு திரு கருப்புசாமி முனியாண்டி கார்த்திக் மாடு அவுத்து விடப்படுகிறது. பாப்பா கருப்பாவா.
தம்பி கயிறு எடுங்க. இந்த மாட்டின் உரிமையாளர் கயிறை
பீரோ எஸ்பி கொரியர் பீரோ.
சுத்துங்க அதை.
உள்ள பீரோ டோக்கன் இருக்கு, உள்ள டோக்கன் இருக்கு, பீரோ டோக்கன். வருகின்ற காலைக்கு
ஏய் தம்பி 150, தம்பி 150 வா. ஆரஞ்சு கலர் டிஷர்ட் போட்டுக்க.
வருகின்ற காலைக்கு
150 வெளியே வா.
அடுத்த
150
சைக்கிள்
மாடு தேவசேரி கறிக்கடை
வாழை மரத்தை ஒட்டி நிக்கிற பாரு.
சைக்கிள் சைக்கிள் அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும்
முருகன் மாடு. மாட்டின் பெயர் வரலாறு.
133.
அடுத்த மாடு தேவசேரி கறிக்கடை முருகன் மாடு.
150 முதல்ல தம்பி
அவனை வெளியே சொல்லுங்க.
மாட்டின் பெயர் வரலாறு.
டிஷர்ட் ஒத்திக்கிட்டு அனுப்பிச்சுடுங்க சார். வாடியில பின்பக்கெட்டு வந்து டிஷர்ட் போட்டு அலோவ் பண்ணாதீங்க சார்.
அடுத்த மாடு டி
பின்னாடி வாடியில இருந்து
டிஷர்ட் வாடியில் அலோவ் பண்ணாதீங்க.
வாடிப்பட்டி
டிஷர்ட்டை கழட்டிட்டு உள்ள அனுப்புங்க.
பாரு மெத்த
குட்ட
பின்னால வாடியில மாட்டு ஓட டிஷர்ட் அலோவ் பண்ணாதீங்க.
பாப்பி 37 புடி விட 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 37 மெத்த மெத்த வாங்கிக்கலாம்.
வாடிப்பட்டி கிருஷ்ணா பிரகாஷ் மாடு அவுத்து விடப்படுகிறது. அடுத்த மாடு ஆரப்பாளையம் குடைவீடு SMR Arunkumar மாடு திமுக கவுன்சிலர் அவுத்துவிடப்படுகிறது.
பாப்பி மெத்த வெற்றி வெற்றி அண்ணா கொடு.
ஆரப்பாளையம் குடைவீடு SMR Arunkumar திமுக கவுன்சிலர் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
மாட்டோட உரிமையாளர்லாம் கொஞ்சம் வெளியே அனுப்பிச்சு விடுங்க. நிறைய பேர் உள்ள வந்துட்டாங்க.
தாங்க தாங்க சொல்லு.
அடுத்த மாடு
கும்மரி கட்ட அப்பா சாமி
வாடி வாசல் வெளியே டிஷர்ட் போட்டு உள்ள அனுப்பாதீங்க.
மாவீரர் அரவிந்தராஜ் நினைவாக புதுப்பட்டி மாடசாமி மாடு வீரா பிரதர்ஸ் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
நம்பர் போட்டு
சூப்பரா பெரிய மாடு தான். மாடு வெற்றி.
மாவீரர் அரவிந்தராஜ்
மாவீரர்
பீரோ வாங்கி
நினைவாக
அரவிந்தராஜ் எழுந்து
பீரோ.
புதுப்பட்டி மாடசாமி மாடு அவுத்துவிடப்படுகிறது.
வாங்க.
மதுரை சென்னை மாடு, சென்னை மாடு, பெரிய மாடு, சென்னை மாடு, சென்னை மாடு. மாவீரர் டாக்டர் CR Karthik நினைவாக சென்னை வெள்ளையன்
பஸ் ஸ்டாண்ட் நம்பரை செக் பண்ணிட்டே இருங்க.
வருகின்ற காலை சென்னை மாடு.
இளைஞரணி பேரவை கௌரவ தலைவர் போலீஸ்
இந்த மாட்டுக்கு
டிஷர்ட் நம்பரை செக்
ரமேஷ்
பீரோ
பண்ணுங்க உள்ள இருக்கிற பசங்க.
சீமா காலை அவுத்துவிடப்படுகிறது.
பீரோ எஸ்பி கொரியர் பீரோ ஒரு தங்க காசு.
சீமா காலை
அப்பா சாமி தங்க காசு.
சென்னை போலீஸ் ரமேஷ் சீமா காலை அவுத்துவிடப்படுகிறது.
பாப்பி தலைவாணி
மாட்டோட உரிமையாளர் தள்ளி நில்லுங்கப்பா. பக்கத்துல நிக்க.
திண்டுக்கல் மாவட்டம் நிலவை ஜல்லிக்கட்டு பேரவை சின்னம்மா நாயக்கன் கோட்டை பிச்சை முத்து மாடு. மாட்டின் பேரு கருப்பு.
நாய் எப்படிப்பா வந்துச்சு?
ஏ என்ன ஆயிடா?
அடுத்த மாடு மதுரை மாவட்டம் வளையப்பட்டி
சூப்பர். மாடு வெற்றி. மாடு வெற்றி.
ஒருத்தர் பிடிப்பா,
மாடு மாடு வெற்றி. மாடு வெற்றி.
மாடு அவுத்து
மாடு போ.
ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்.
விடப்படுகிறது. மதுரை மாவட்டம் வளையப்பட்டி முத்தையாமூர்த்தி மெக்கானிக் மாடு அவுத்து விடப்படுகிறது. நேரா கொண்டுட்டு வா, வா, அப்படி வா.
தம்பி, அந்த பையனுக்கு என்னாச்சு?
ஓடு ஓடு. வருகின்ற காலைக்கு பிரெஞ்ச் எக்ஸ்ப்ரோ பீரோ வெஸ்ட் கொரியர் ஆர் சொன்னா வெஸ்ட்
352. அந்த பையனுக்கு என்னாச்சுன்னு பாருங்க.
ஏ சேடை,
கொரியர் பீரோப்பா.
ஏதோ அடிபட்டிருக்கான்னு பாருங்க அவனுக்கு.
சேடை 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 சாத்தியா,
தம்பி அடிபட்டு வெளியில போய் ட்ரீட்மெண்ட்
அந்த வருகின்ற காலைக்கு
சேடை
எடுத்துக்கோப்பா.
இல்லைன்னா கிளம்பா, ஃபர்ஸ்ட் எய்டு
சாத்து.
தங்க காசு,
பண்ணிக்குவாங்க.
தங்க காசு ஒண்ணு.
சார் சார் நிக்க விடாதீங்க, நிக்க விடாதீங்க, யாரும் நிக்க விடாதீங்க,
சேனாபதி மகாராஜா வழங்கும் 1000 ஒண்ணு.
ஒன்றும் பிரச்சனை
கிளம்புங்க,
பாத்தி தலானி ஒண்ணு.
இல்லையா?
யாரும் நிக்க விடாதீங்க, யாரும் நிக்க விடாதீங்க, தயவு செய்து கூட்டம் சேர்ந்துரு.
ஒரு பேக்கெடு பேக்கெடு.
இந்த மாட்டு உரிமையெல்லாம் நிக்காதீங்க, உள்ள
தங்க காசு, தங்க காசு ஒண்ணு உள்ள தங்க காசு.
பின்னாடி யாரும் நிக்க விடாதீங்க.
தம்பி மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் தள்ளி போங்க தம்பி. மாட்டின் உரிமையாளர் தம்பி, நான் தான் இங்கே மேலதான், நான் தான் சொல்றேன்.
பக்கத்துலயே நிக்காதீங்கப்பா, தள்ளி போய் நில்லுங்கப்பா.
அவங்களுக்கு கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
இந்த பாத்து செட்.
ஏய், தள்ளி நில்லுங்கப்பா, அவங்க மாடு பிடிக்கணும்ல.
ஏய் ஏப்பா மாடுக்கு என்னப்பா தூங்க வச்சுட்டு பேசுறீங்க?
வளைய வெட்டி மஞ்சமா சுவாமி கோயில் மாடு
ஏய் தனக்குமாரு, அந்த மாட்டை உச்சி போடுறா, பேசாத.
வளைய வெட்டிக்கிறான்.
அப்பா மாட்டோட உரிமையாளர் பக்கத்துல நிக்காத, இந்த பிரைஸ் கிடைக்காது. அப்பா தள்ளி போ, மாடு உரிமையாளர் தள்ளி போ.
தம்பி 116.
வருகின்ற மாட்டிற்கு கோயமுத்தூர் பெரியநாயக்கம்பாளையம் தங்க காசு ஒன்று.
அடுத்த மாடு, அடுத்த மாடு பனங்கநத்தம் அப்பு பிரதர்ஸ் பிரவீன மாடு.
பெரியநாயக்கம்பாளையம் சூப்பரா. மாடு வெற்றி, மாடு வெற்றி, மாடு வெற்றி.
அடுத்த மாடு பனங்கநத்தம் அப்பு பிரதர்ஸ் பிரவீன மாடு அவுத்து விடப்படுகிறது.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளையின்
மாடு பெரிய மாடு.
தங்க காசு
உரிமையாளருக்கு வழங்கப்பட உள்ளது.
சூப்பர். ஆடுறா சக்க கலட்டது அழகா
சிறந்த
அடுத்த
மாடு
மாடுபிடி வீரருக்கு
மாடு மதுரை மாவட்டம்
தங்க சொல்ல வாங்கிக்க வாங்கின
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
மீனாட்சிபுரம் கழுந்துமுனி மாடு.
அந்த அண்டா
மதுரை மாவட்டம் மீனாட்சிபுரம் புதூர் கழுங்குமுனி மாடு அவுத்து விடப்படுகிறது.
இப்ப எத்தனை பேர் மாட்டுக்காரர், எத்தனை பேர் உள்ள இருப்பீங்க? இப்ப எத்தனை பேர் உள்ள வருவீங்க? வெளியே போங்கப்பா.
அடுத்த மாடு திருச்சி Trichy மாடியா?
ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு வெற்றி. Dressing table
மாட்டின் உரிமையாளர் போங்க.
கவனப்பா கவனப்பா.
மாட்டு உள்ள நிறைய நிக்கிறீங்கப்பா, வெளியே போங்க.
353.
அடுத்த மாடு திருச்சி துரைப்பாண்டி மாடு அவுத்து விடப்படுகிறது.
எப்பா போய் ஃபர்ஸ்ட் எய்டு எடுத்துட்டு வா.
திருச்சி மாடு துரைப்பாண்டி மாடு அவுத்து விடப்படுகிறது.
மெத்தை மெத்தை கொடு. மெத்த மெத்த கரூர் மாவட்டம் மெத்தை கொடு.
திருச்சி மாடு.
சூப்பர். என்ன மெத்தை தான் வாங்கிக்க.
அடுத்த
மெத்த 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 வாங்கிக்க.
கல்லணை மருது அவர்களின் அமரன்
தம்பி 64,
ஏய் மெத்த மெத்த
மாடு.
நீங்க 30 மாடு
வாங்கிக்க.
கல்லணை மருது
பிடிச்சிருக்கீங்க.
ஏய் வீசி மெத்த மெத்த.
அவர்களின் அமரன் மாடு.
ஏய் மெத்த கழுவி மெத்த குடு.
போட்டும் போட்டுற.
ஏய் மணி வீசி செஞ்ச மெத்த தங்க இருக்கு.
ரெண்டு பேர் பிடிக்காதப்பா.
அடுத்த மாடு.
உள்ள இருக்கு, உள்ள இருக்கு. ஏய் வீசி செஞ்ச மெத்த குடு.
அடுத்த மாடு
பாலை மேல வீசி மெத்த கழுவி கொடு. ஏய் மணி அது மெத்த கழுவி குடுவா.
பூவந்தி எம் சக்திவேல் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் மாடு அவுத்துவிடப்படுகிறது. பூவந்தி எம் சக்திவேல் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
வருகின்ற மாட்டிற்கு சூப்பர் மில்க் வழங்கு தங்க காசு.
அடுத்த மாடு மதுரை
தம்பி
சன்பீஸ் சூப்பர் மில்க் வழங்கும் தங்க காசு.
மாவட்டம் இடையப்பட்டி வேலுகாலை அவுத்துவிடப்படுகிறது.
வருகின்ற மாட்டுக்கு
தம்பி போயிடு போயிடு, அந்த பக்கம் போங்கப்பா.
அடுத்த மாடு. அடுத்த மாடு.
வாங்க. என்ன
அடுத்த மாடு மதுரை மாவட்டம் இடையப்பட்டி வேலுக்காலை அவுத்து விடப்படுகிறது.
அடுத்த மாடு ஐடி
மாடு பெரிய மாடு.
சார் மாடு பிடி மாடு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க கமிட்டி.
தாலி தாலி பேக்கு
1000 ரூபாயா?
மாட்டை அவுத்து விடுங்க.
சூப்பர்.
கமிட்டி இது ஃபைனல் ரவுண்டு, மாடு பிடி மாடு கரெக்டா தெளிவா சொல்லுங்க.
மதுரை
மாடு வெட்டினே
துணையோடு எஸ் எம் மகாலிங்கம் சோலை RS 500 ரூபா.
ஏ அண்டா ஏய்
மாட்டுக்காரு 500 ரூபா சாட்டுறாரு.
ஏய் மாடு வாங்கு.
முனியாண்டவர் துணையோடு 1000 ரூபா 1000 ரூபா சாட்டுறாருயா.
வரமாட்டுக்கு 1000 ரூபா. மாடு புடி மாடு விட்டு விட்டு
புடி மாடு வாப்பா.
அடுத்த மாடு சின்னையம்பட்டி திருப்பதி காலை அவுத்து விடப்படுகிறது.
காலை வேகமாக அவுத்து விடுங்கப்பா.
நத்தம் சின்னையம்பட்டி திருப்பதி காலை அவுத்து விடப்படுகிறது.
64 பாத்துக்க.
அடுத்த காலை
மாடை சீக்கிரமா அவுத்து விடுங்க.
ஐடி சண்டா அனுத்து குக்கரு பாப்பி தலகாணி
சின்னப்பாலமேடு ஆண்டு மாடு. அடுத்த காலை சின்னப்பாலமேடு ஆண்டு மாடு அவுத்து விடப்படுகிறது.
மெத்த ஒண்ணு சூப்பர். தங்க காசு தங்க காசு டிரெஸ்ஸிங் டேபிள். தேனி மாவட்டம் பார்த்தசாரதி ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அடுத்த காலை
தங்க காசு ஒண்ணு.
ஹலோ.
பெரிய மாடு சொல்லுங்க.
அடுத்த மாட்டுக்கு தேனி மாவட்டம் RSP Parthasarathy
அடுத்த மாடு Konapatti Karthik Murugan மாடு அவுத்து விடப்படுகிறது.
dressing table.
அடுத்த மாடு கோணப்பட்டி கார்த்திக் முருகன் காலை அவுத்து விடப்படுகிறது.
வருகின்ற மாட்டிற்கு.
பாப்பா.